கொங்கு பண்பலை வானொலி நேயர்களுக்கு வணக்கம். என் பெயர் பி ரமேஷ், இயற்பியல் உதவி பேராசிரியர், நேரு நினைவு கல்லூரி, புத்தனாம்பட்டி, திருச்சிராப்பள்ளி மாவட்டம். மேலும் தமிழ்நாடு வானியல் மற்றும் அறிவியல் குழுமத்தின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினராக செயல்பட்டு வருகிறேன். வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுத்த எனது தெய்வ தந்தைக்கும் வழிகாட்டியாக விளங்கும் எனது ஆசிரியர்களுக்கும் எனது ஆசிரியர் தின வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நல்ல ஆசிரியராக தமது இறுதி காலம் வரை வாழ்ந்து காட்டி மாபெரும் தத்துவ மேதையாக விளங்கிய டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாளான செப்டம்பர் ஐந்தாம் நாளை ஒவ்வொரு வருடமும் ஆசிரியர் திருநாளாக இந்தியா முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒழுக்கம், பண்பு, ஆற்றல், ஊக்கம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, வாழ்க்கை, பொது அறிவு என அனைத்தையும் மாணவர்களுக்கு சிறந்த முறையில் கற்பித்து ஒரு உண்மையான வழிகாட்டியாக விளங்குபவர்கள் ஆசிரியர்கள். அப்படிப்பட்ட ஆசிரியர்களுக்கு நன்றி செலுத்தும் வகையில் செப்டம்பர் ஐந்தாம் நாளை ஆசிரியர் தினமாக கொண்டாடுகிறோம். வாழ்க்கை என்ற பாடத்தை கற்றுத்தந்து மாணவர்களுக்கு உண்மையான வழிகாட்டியாக விளங்கி ஒவ்வொரு மாணவர்களையும் சிறந்த மனிதர்களாக்குவது ஆசிரியர்கள்தான். அத்தகைய எழுச்சிமிக்க மாணவர்களை ஒரு சிறந்த ஆசிரியரால் தான் உருவாக்க முடியும். ஆசிரியர் பணி என்பது வெறும் கல்வியை மட்டும் போதிப்பது இல்லை. ஒழுக்கம், பண்பு, ஆன்மீகம், பொது அறிவு என அனைத்தையும் மாணவர்களுக்கு எடுத்து கூறி அவர்களை சிறந்த மனிதர்களாக்கும் உன்னத பணியாகும். அப்படிப்பட்ட தெய்வீக பணியை மாணவர்களுக்கு அளிக்க தன்னலமற்ற தியாக மனப்பான்மை கொண்டவர்களாக இருந்தால் மட்டும் போதாது, கற்பிக்கும் தொழிலை நேசிப்பவராகவும் இருக்க வேண்டும். அவர்கள் தான் உண்மையான ஆசிரியர்களாக இருக்க முடியும். தன்னுடைய வாழ்வில் ஆசிரியர் பணியை புனிதமாக கருதி பிற ஆசிரியர்களுக்கு முன்மாதிரியாக ஒரு நல்ல ஆசிரியரால் எவ்வளவு தூரம் பயன்பட முடியும் என்பதை தமது இறுதி காலம் வரை வாழ்ந்து காட்டி ஒரு மாபெரும் தத்துவ மேதையாக உலகிற்கு தன்னை வெளிப்படுத்திய டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாளையே செப்டம்பர் ஐந்தாம் நாளை இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு வருடமும் ஆசிரியர் தினமாக கொண்டாடி வருகிறோம். கல்வி என்பது குழந்தைகளின் ஒட்டுமொத்த ஆளுமை திறனை வளர்க்கும் முயற்சி எனலாம். இம்முயற்சியில் ஈடுபடும் ஆசிரியர்களை சமூகமானது மாதா மற்றும் பிதாவை தொடர்ந்து அடுத்த நிலையில் தெய்வத்துக்கு மேலாக ஆசிரியரை கருதும் நிலை இன்றும் உள்ளது. இச்சமூகத்தின் எதிர்பார்ப்பை மீறி தன் வகுப்பு மாணவர்கள் மீது அதிக அன்பும் அக்கறையும் கொண்டு அவர்கள் மேம்பட போராடும் ஒவ்வொரு ஆசிரியரும் போர் வீரனே. அதில் வெற்றியோ தோல்வியோ என்று கேள்விக்கு இடமின்றி அவர் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சிக்கும் அனைவரும் தலை வணங்குவார் என்பதில் ஐயமில்லை. எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான் என ஆத்திச்சூடியில் பாடியிருக்கிறார் ஔவையார். ஆசிரியர் என்பவர் இறைவனுக்கு சமமாகவும் இறைவனுக்கு மேலாகவும் பார்க்கப்படுகிறார். ஒரு மாணவனை தன்னம்பிக்கை மிகுந்த மனிதனாக்குவது ஆசிரியர்கள்தான். இப்படி மாணவர்களின் வாழ்வில் ஒரு பெரும் பங்கை வகிப்பதால் தான் ஆசிரியர்கள் என்றும் போற்றப்படுகிறார்கள். ஆசிரியர் தின நன்னாளில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் பல பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி என பல்வேறு போட்டிகள் நடத்தி மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்குவார். மேலும் சிறந்த ஆசிரியர் அவர்களுக்கு விருதுகள் வழங்கி அரசு அவர்களை பெருமைப்படுத்தும். மாணவர்களும் அந்நாளில் தங்களுக்கு பிடித்த ஆசிரியர்களுக்கு அன்பளிப்புகளை வழங்கி வாழ்த்துக்கள் தெரிவிப்பார்கள். இந்நாளில் பள்ளி, கல்லூரிகள், அலுவலகங்கள் என இந்தியா முழுவதும் வழக்கமான பணிகளை விடுத்து ஆசிரியர்களுக்கு மரியாதை தரும் வகையில் சிறப்புகள் செய்யப்பட்டு வருகிறது. ஆசிரியர் தினத்தை பற்றி ஒரு மாணவனின் கவிதை. பொட்டல் காடாய் இருந்த என்னையும் கழனியாய் மாற்றிய கடவுளே, தரிசு நிலமாய் இருந்த என்னை நஞ்சை நிலையம் நிலமாக்கிய உழவனே, ஏபிசிடி தெரியாத எம்மையும் எம்எஸ்சி எம்ஃபில் பிஹெச்டி பட்டம் பெற செய்த சிற்பியே, சுட்டு போட்டாலும் ஆங்கில வாசனை இல்லாத என்னை இன்று டாக்டருக்கே சுட்டி காட்டி ஆங்கிலத்தில் உரையாட கற்றுக் கொடுத்த ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியே, டைரக்ட் இன்டைரக்ட் கன்வர்சன் சொல்லி தந்த போது நீர் என் கரத்தில் அடித்த ஒவ்வொரு அடியும் ஒரு மாத சம்பளமாய் கொட்டுகிறது என் கரத்தில் பணமழையாய் என்று. மாணவனை அடக்குவது ஆசிரியர் கடமை அல்ல, திருத்துவதே ஆசானுக்கு அழகு என்று எம் சேட்டைகளெல்லாம் பொறுத்து கொண்ட பரமபிதாவே, ஊக்காலியாய் சுற்றிய எம்மை அழைத்து ஆக்கமும் ஊக்கமும் தந்து பல்கலைக்கழகத்தில் முதலிடம் பெற வைத்த முனைவரே, பள்ளிக்கூடம் பாதை கூட சரியாக தெரியாத என்னை இன்று மும்பை, டெல்லி, அகமதாபாத் என பல ஊர்களுக்கு பயமின்றி செல்ல கற்றுத்தந்த வழிகாட்டியே, நாளை போ தாளே வா என்று பொழுதை கழிக்காமல் ஒவ்வொரு பொழுதிலும் புது புது சிந்தனையை தூண்டிவிட்ட தூண்டாமணி விளக்கு, எத்தனை கூகுள் வந்தாலும் என் கூகுள் நீங்கள் தானே, என் சந்தேகத்தை போக்கும் என்சைக்ளோபீடியாவும் நீங்களே, நீவீர் வாழ்க நலமுடன் வளமுடன் பல நூறு ஆண்டுகள். எழுத்தறிவித்த பாதன பாதம் தொட்டு வணங்குவதில் பெருமை கொள்கிறோம் ஆசிரியர் தின நல்நாளில். உலகத்திலேயே முன்னேறிய பத்து பேரிடம் பேட்டி எடுத்தனார்கள். உங்களால் எப்படி இவ்வளவு முன்னேற முடிந்தது என்று பேட்டி கேட்டனர். அதில் எட்டு பேர் கூறினார்கள், எங்கள் ஆசிரியர்களால் தான் என்று. சாக்ரட்டிஸின் மாணவர் பிளேட்டோ, பிளேட்டோவின் மாணவர் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலின் மாணவர் அலெக்சாண்டர். உலகத்தையே ஒரு குடையின் கீழ் ஆள நினைத்து வெற்றியும் பெற்றவர் அலெக்சாண்டர். அவரிடம் சென்று இந்த உலகத்தையே ஜெயிக்கிற மனிதனாக எப்படி உங்களால் உருவாக முடிந்தது என்று கேட்டார்கள். அதற்கு அவர் சொன்ன பதில், நான் இந்த உலகத்திற்கு வருவதற்கு காரணம் என் பெற்றோர்கள், இந்த உலகம் என்னிடம் வந்ததற்கு காரணம் என்னுடைய ஆசிரியர் அரிஸ்டாட்டில் என்று கூறினார். அதேபோல் எலக்ட்ரானை கண்டுபிடித்த ஜே ஜே தாம்சனின் மாணவர் ரோதர்போர்ட், அணுக்கருவை கண்டுபிடித்த ரோதர்போர்டின் மாணவர் நீல்ஸ் போர். இந்த மூன்று பேருமே உலகின் மிக உயர்ந்த நோபல் பரிசை வென்றனர்கள். ஸோ இது ஆசிரியர் மாணவர்கள் இடையே உள்ள தொடர்பை இது குறிக்கிறது. ஒரு விளக்கானது தான் கொழுந்து விட்டு எரிந்தால்தான் மற்றொரு விளக்கை ஏற்ற முடியும். தான் தொடர்ந்து எரிவதற்கு தடையற்ற எண்ணெய் வேண்டும். அதேபோல் ஒரு ஆசிரியர் தொடர்ந்து படித்தால்தான் சிறந்த மாணவர்களை உருவாக்க முடியும். கற்க துவங்குபவன் மாணவன், கற்றுக்கொண்டே இருப்பவர்தான் ஆசிரியர். ஆனால்தான் ஆசிரியரை கற்றுக் கொடுப்பவர் என்று குறிப்பிடுகிறோம். வகுப்பறையை தாண்டி பாடப்புத்தகங்களை தாண்டி கல்வியை நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நமது ஏவுகணை நாயகன் மக்கள் ஜனாதிபதி ஏபிஜே அப்துல் கலாமின் ஆசிரியர் சிவசுப்பிரமணியம் ஐயர் கற்றுக் கொடுத்த பாடமே விண்வெளியில் பல அரிய சாதனைகளை படைக்க வழிவகுத்தது என்று ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களே கூறியுள்ளார். இந்த ஆசிரியர் தினம் கொண்டாடுவதற்கு காரணமான சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் செப்டம்பர் ஐந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டில் திருத்தணி அருகே உள்ள சர்வப்பள்ளி என்ற ஒரு இடத்தில் ஒரு ஏழை பிராமண குடும்பத்தில் பிறந்தார்.
தத்துவத்தை முதற் பாடமாக கொண்டு இளங்கலை துறையில் பிஏ பட்டமும் பின்னர் முதுகலை துறையில் எம்ஏ பட்டமும் பெற்றார். சென்னையில் உள்ள பிரசிடென்சி கல்லூரியில் உதவி விரிவுரை விரிவுரையாளராக தன்னுடைய ஆசிரியர் பணியை தொடர்ந்த அவர் இந்து மத இலக்கிய தத்துவங்களான உபநிடதங்கள், பகவத்கீதை, பிரம்மசூத்ரா மற்றும் சங்கரா, ராமானுஜன், மாதவர் போன்றோரின் வர்ணனைகளை கற்று தேர்ந்தார். அது மட்டுமல்லாமல் புத்த மத மற்றும் ஜெயின் தத்துவங்களையும் மேற்கிந்திய சிந்தனையாளரான புளூட்டோ, பிளோடினஸ், காந்த், பிராட்லி மற்றும் பெர்க்சன் போன்றோரின் தத்துவங்களை கற்று அதன் சிறப்புகளை பற்றி நமது நாட்டில் எடுத்துரைத்தார். மேலை நாடுகளுக்கு செல்லாமல் நம் நாட்டிலேயே அனைத்து சித்தாந்தங்களையும் படித்து ஒரு தத்துவ மேதையாக உலகிற்கு தன்னை வெளிப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மைசூர் பல்கலைக்கழகத்தில் தத்துவ பேராசிரியராக தேர்வு செய்யப்பட்ட இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கல்கத்தா பல்கலைக்கழகத்தில் தத்துவ பேராசிரியராக பரிந்துரைக்கப்பட்டார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அற்புத படைப்பான இந்திய தத்துவம் வெளியிடப்பட்டது. இப்புத்தகம் பாரம்பரிய தத்துவம் இலக்கியத்தின் ஒரு தலை சிறந்த படைப்பாக போற்றப்படுகிறது. இந்து மத தத்துவங்கள் பற்றிய விரிவுரைகள் வழங்க ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு அழைப்பு விடுத்தது. பல மேடைகளில் அவரது சொற்பொழிவுகளை இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு ஒரு ஆயுதமாக பயன்படுத்தினார். மேற்கத்திய சிந்தனையாளர்களின் அனைத்து கூற்றுகளும் பரந்த கலாச்சாரத்திலிருந்து இறையியல் தாக்கங்களை சார்புடையதாகவே உள்ளது என்று வாதிட்டார். இந்திய தத்துவங்களை தரமான கல்வி வாசங்கள் உதவியுடன் மொழிபெயர்த்தால் மேற்கத்திய தரங்களையும் மிஞ்சிவிடும் என்று உரைத்தார். இவ்வாறு இந்திய தத்துவத்தை உலக வரைபடத்தில் வைத்த ஒரு மாபெரும் தத்துவ ஞானி டாக்டர் ராதாகிருஷ்ணன் என்று அவரை பற்றி கூறலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னாம் ஆண்டு டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆந்திர பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பதாம் ஆண்டு பெனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு யுனெஸ்கோவின் தூதராக நியமிக்கப்பட்டார். சுதந்திரத்துக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களை பல்கலைக்கழக ஆணைய தலைவராகும்படி இந்தியா கேட்டுக்கொண்டது. இந்திய கல்வி முறையின் தேவைகளை பூர்த்தி செய்யவும் சிறப்பான கல்வி திட்டத்தை வடிவமைக்கவும் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய குழுவின் பரிந்துரைகள் பெரிதும் உதவியது. இயற்கையோடு இயைந்த முறையிலான கல்வியை அவர் என்றும் வரவேற்றார். மனிதனுக்கு கல்வி பெறும் திறன் இருப்பதும் தான் அவனை விலங்கிலிருந்து வேறுபடுத்தி காட்டுகிறது என்று கூறினார். கல்வியின் நோக்கமே மனித மனத்தில் ஒளி பாய்ச்சி அவனுள்ளே இருக்கும் குரங்குத்தன்மை நீக்கி இதயத்தில் அன்பை வளர்த்து அனைவற்றிற்கும் மேலான உயிரோட்டமான கற்பனை திறனை உருவாக்குவதாகும். விஞ்ஞானத்தையும் தொழில்நுட்பத்தையும் மட்டும் கற்பிக்கும் கல்வி ஒரு மனிதனை சிறு தொழில்நுட்பனாக உருவாக்குமே தவிர மனிதனாக ஆக்காது என்பதை வாதிட்டார். விஞ்ஞானம் அவனுக்கு இயற்கையை வெற்றி கொள்ளவும் பூமியை சூறையாடவும் உதவி இருக்கிறது. காற்றில் பறக்கவும் கடலுக்கடியில் நீந்தவும் அவனுக்கு சக்தி அளித்திருக்கிறது. இவை அனைத்தும் மனிதனின் உண்மையான இயல்பு அல்ல. மனிதன் தன்னுள்ளேயே அமைதியாக வாழும் திறனை கல்வி அவனுக்கு அளிக்கவில்லை என்று அப்போது சாடினார். இந்திய சுதந்திரம் மற்றும் இந்திய கல்வி இரண்டிலும் தீவிர அக்கறை கொண்டவராக டாக்டர் ராதாகிருஷ்ணன் இருந்தார். மனிதனுடைய வாழ்வு விலங்குகளிடமிருந்து வேறுபட்டுள்ளது தனது பல்வேறு உரைகளில் எடுத்துரைத்து கூறினார். மனிதனை கடவுளின் படைப்பின் மகுடம் என்று மனப்போன போக்கில் செல்லாமல் தான் என்ன செய்ய வேண்டும் என்பதை சுதந்திரமாக தெரிவு செய்து செயல்படக்கூடியவராக விளங்க வேண்டும் என்று கூறினார். மேலும் அவர், நம் அனைவருமே வாழ்க்கையில் பொருள் என்னவென்பதையும் வாழ்வின் நோக்கம் என்ன என்பதையும் அறிய வேண்டியவர்களாக இருக்கிறோம் என்றும், ஒவ்வொருவரும் வாழ்க்கைக்கான திட்டத்தையும் நோக்கத்தையும் அறிந்து கொள்ளாமல் அமைதி காண இயலாது என்கிறது என்கின்றார். உங்களது லட்சியமும் நம்பிக்கையும் ஒரு கோட்பாட்டில் அமையாவிட்டால் உங்கள் நடத்தை சஞ்சலமடைந்து முயற்சிய சக்தி வீணாகிவிடும் என்கிறார். அதிலும் கோட்பாட்டிலும் நம்பிக்கையும் உறுதிப்படுத்துவதன் மூலம்தான் நடத்தை உருவாகிறது என்பதை திறன்பட உணர்ந்து எடுத்துரைத்தார். ஒவ்வொரு மனிதனும் தனித்த வாழ்க்கையன்றி மற்ற மனிதர்களுக்கு இடையில் தான் வாழ்கின்றான். இதன் விளைவாக தோன்றியதுதான் நாகரிகம். ஒவ்வொருவரும் இன்பங்களை அனுபவித்து மகிழ்ச்சியுடன் வாழ மற்றவர்களின் ஒத்துழைப்பும் இணக்கப்பண்பும் அவசியம் என்பதை மேலும் வலியுறுத்தினார். கோழைத்தனத்தை வெறுத்து தைரியத்தை ஆதரித்ததோடு தைரியம் இல்லாமல் எந்த நற்பண்பும் வாழ முடியாது என்றும் எல்லா அம்சங்களையும் கவனமாக கணித்து திட்டமிட்டு தைரியமாக செயல்படுத்த வேண்டும் என்பதே அவரின் திண்ணமான கருத்தாக இருந்தது. நாம் எப்போதும் நிகழ்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாது, ஆனால் அணுகுமுறையை மாற்றிக்கொள்ள முடியும் என்றார். சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. சுதந்திர இந்தியாவின் முதல் குடியரசு துணைத் தலைவரும் இரண்டாவது குடியரசுத் தலைவரும் அவரே ஆவார். Bharat Ratna doctor Sarvepalli Radhakrishnan April பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் தனது எண்பத்தி ஆறாவது அகவில் சென்னையில் இவ்வுலகை விட்டு பிரிந்தார். இன்றென்றும் மாணவர்கள் உலகில் நறுமணம் வீசிட செய்திடும் ஆசிரியர் உலகிற்கு இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.